ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இங்க என்ன இல்லை அப்படின்னு சொல்லுங்க. கோவூர்ல என்ன இல்லைங்க, எல்லாம் அழகழகான வீடுங்க. சூப்பரான ஒரு பட்ஜெட்ல இங்க இருக்குங்க. சின்ன வீடு வேணாலும் சின்ன வீடா வாங்கிக்கலாம், ஒரு பெரிய வீடா வேணும்னாலும் பெரிய வீடு வாங்கிக்கலாம். இங்க வந்து 4 பெட்ரூம் வீடு இருக்கு, உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி இருக்கு, எல்லா டைப்லயும் உங்களுக்கு வீடு இருக்கு, எல்லா லொகேஷன்லயும் எல்லா ஃபேசிங்லயும் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ப்ராப்பர்ட்டி. வாங்க வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தியே ஃபுல் டீடைல் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு தான் பில்டர் தரப்புல இருந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. இது land area 943 square feet of land ஏரியால 843 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு நார்த் ஃபேசிங்ல நல்ல ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. சைட்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கு. இன்னும் ஒரு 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 1 வீக்ல ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன், நல்ல ஒரு கிராண்டியரான கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் நல்லா பெரிய சைஸ்ல இருக்கு. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி மூலையில போர் போட்டிருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த சைட்ல செட் பேக் இருக்கு, ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு எம்எஸ்ல சேஃப்டி கேட்டு, ஒரு அழகான ஒரு டீ குட்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டட் காத்ரேஜ் லாக் தாங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ் பாருங்க. மேல வந்து அழகா வந்து எல்இடி ஸ்பாட் லைட்டு, ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க சோஃபா போட்டீங்கன்னா டிவி யூனிட் நீங்க இங்க வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து வாஷ் பேஷன் வச்சிருக்காங்க. எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸ்கொயர் டைப்ல ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க. இங்க ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இது 2 பெட்ரூமு, இது கிச்சனுங்க. வாங்க கிச்சன் போய் பார்க்கலாம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஒரு 9க்கு 10ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த ஹால் கிச்சன் இருக்குங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து counter top, granite, shelf, loft, உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன்லாம் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு போடுங்கன்ட்டு, உங்களுக்காக தான் நான் போடுறேன். இது ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல ஃப்ளஷ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 11ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம். அட்டாச் டாய்லெட் இருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு செகண்ட் பெட்ரூம். இதுவும் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். நல்ல அழகான டோரு. இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இதுவும் ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 11.5ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டோட சைஸ் வந்து 5க்கு 7ன்ற மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டாய்லெட் தான் இது. ஸோ சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு அழகான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நம்ம சேனலில் பட்ஜெட் வைஸில் பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.